நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பழனியில் தைப்பூச திருவிழாவையொட்டி முருகனை திருமணம் செய்த வள்ளிக்கு தாய் வீட்டு சீதனம் கொண்டு செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் தைப்பூச திருவிழா நடைபெற்று நிறைவடைந்தது. தைப்பூச திருவிழாவின் போது அருள்மிகு முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இந்நிலையில் குறவர் இனத்தைச் சேர்ந்த வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடைபெற்றதால் வள்ளியின் பிறந்த வீடான குறவர் இனமக்களின் சார்பில் தாய் வீட்டு சீதனம் வழங்கப்பட்டது. இதன்படி தமிழகம் முழுவதும் உள்ள குறவர் இன மக்கள் அனைவரும் இணைந்து பழனி முருகனுக்கு தாய் வீட்டு சீதனம் கொண்டு சென்றனர். இதில் தேன், தினைமாவு, மா, பலா, வாழை உள்ளிட்ட பழங்கள், கிழங்குகள், வில் அம்பு ஆகியவற்றை சீர்வரிசையில் வைத்து ஊர்வலமாக எடுத்து சென்றனர். இவை அனைத்தும் முருகனுக்கும் வள்ளிக்கும் சீதனமாக வழங்கப்பட்டது. சீர்வரிசை பொருட்களை பழனி கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்து முருகனை வழிபாடு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் வனவேங்கை கட்சியின் தலைவர் இரணியன், பொருளாளர் மகேந்திரன், செல்லமுத்து உள்ளிட்ட குறவர் இனத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் குறவர் இனத்தைச் சேர்ந்தவர்கள் அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.